ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அது பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ அதனால் அதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வைரல் அப்படிங்கிறப்ப நம்ம KPY பாலா பற்றி தான் இன்னும் வந்து போயிட்டுருக்கு. அதுலேயும் வந்து நிறைய தகவல்கள் அவரை பற்றி வந்திருக்கு. அதாவது KPY பாலா வந்து ஒரு சவால் விட்டுருக்கார் நம்ம தொப்பி போட்ட உமாபதிக்கு. இதெல்லாம் பாருங்க, கூடிய சீக்கிரம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிளாக் பாண்டின்னு ஒருத்தர் இருக்கார்ல, பாலாவோட சேர்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா அவரும் பாலா மாதிரி தான், பட் பெருசாக வந்து வெளியே சொல்ல மாட்டார் உதவி பண்ணுறது அப்படிங்கிறது. அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட அந்த பாலா என்ன கற்றுக்கணும், பாலா இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவரே வந்து எச்சரிச்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த விஜய் டிவியில் ஆதவன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அவர் இப்போ பாலாவை பற்றி ரொம்ப வன்மத்தை கக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு சேனலில் மட்டும் வீடியோ போடாமல் ஒரு நாளைக்கு ஒரு சேனலில் 4, இன்னொரு சேனலில் 3 அப்படின்ற மாதிரி 10-15 வீடியோ வந்து இன்டர்வியூ போட்டு பாலாவை பற்றி பேசி பேசி காசு சம்பாதிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு வன்மம் இருக்கோ என்ன இவர் அப்படின்ற மாதிரி ஒரு தோணுதில்ல, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ஷகிலா மம்மி பாலாவை பற்றி பேசியது என்ன, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து டென்மார்க்லேருந்து பாலாவுக்கு பணம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி பல ஆதாரங்களுடன் சில பேர் வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றின உண்மைத்தன்மையும் வந்து பேச போகிறோம். அடுத்து பிக் பாஸ் 9 தமிழ் ஏதாவது ட்ரெண்ட் ஆகும்னு பார்த்தேன், அதை பற்றி பேசலாம்னு பார்த்தேன். அதுலேயும் ஒரு 2-3 ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி நம்ம லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அது லாஸ்ட் டைம் இருந்தால் பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து முக்கியமான core content. Okay, so like subscribe மறந்துடாதீங்க, திருக்கி விடுங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். KPY பாலா பொறுத்த வரைக்கும் ஆதாரத்தை காட்டுறா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நாக்க புடுங்கி கேட்டாங்க. அப்படி இருந்து வந்து வடிவேல் ஸ்டைலில் அப்படி அப்படி உள்ள கை விட்டு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி A4 ஷீட்டில் வச்சு தெருக்கி விடுறாரு. அந்த மாதிரி டக்குன்னு பாலாவால் ப்ரெஸ் மீட்டு நான் சந்திக்க மாட்டேன். எந்த கேள்வி கேட்டாலும் சரி, இருங்க இருங்க நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், ஒரே நிமிஷங்க நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி உதவி செய்கிறது நிப்பாட்ட மாட்டேன். Right, okay, super, happy. பாலாடி பண்ணுறதுக்கு முதல் முதல் சந்தோஷம் நான் தான் படுவேன். ஏன்னா அதுதான் நல்ல விஷயம், பண்ணட்டும். சரி, இந்த இதெல்லாம் ஆம்புலன்ஸ் பற்றிலாம் கேட்டதுக்கு என்ன பதில், என்ன ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, இருங்குங்க ப்ரெஸ்ஸை சந்திக்க போகிறேன், அப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு அப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. A4 ஷீட்டில் எழுதி எல்லாம் ரெடி பண்ணி பக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பி போட்ட உமாபதியை வந்து தும்சம் பண்ணால் விட மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறையை தூக்கிட்டேன். இப்போ பாலாக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பண்ணேன் போட்டு அந்த உமாபதியை பொழக்கிற பொழலை சில்லறையை தூக்கி அப்படி தூக்கி போடுறேனா இல்லை உமாபதி கிட்ட நீங்கள் பொல வாங்குறத பார்த்து சில்லறையை கீழே போடுறேனா அப்படிங்கிறத மக்களும் வந்து ரொம்ப என்ன மாதிரி ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. வா பாலா வா, நீ ஆடுறா அவன் ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதுக்கு இவ்வளோ நேரம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை தூக்கி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, இல்லை டக்கு டக்குன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, என்ன பண்ணுறான் பாலா அப்படின்றத வாட்ச் பண்ணுறதுக்கு உமாபதியும் வந்து பின்னாடி இருந்து, நாங்களும் இப்போ வந்து சிக்கன்லாம் வச்சுட்டு இருக்கோம், பிரியாணி வச்சுருக்கோம், அரிசியும் போட்டு பொங்குறதுக்கு இன்னும் 2 கிலோ சாப்பிட்லாம், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுற்றிட்டு இருக்காப்புல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நடக்க போகுது? எங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், இதில் எவன் தப்பானவன் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சாகணும். அதாவது உமாபதியுடைய ஆதாரங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது உமாபதி மேலே நமக்கு பெருசாக டவுட் இல்லை. பட் பாலா தான் ஏதோ பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு முதற்கட்டம் தோணுது இல்லை. அது இது பிரேக் பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு உத்தாபம் அப்படின்ற மாதிரி இழுக்கிற இழுவையில் நமக்கு மக்களுக்கு வந்து போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோணுது அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிளாக் பாண்டி வந்து பாலாவுக்கு நறுக்கு நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டிருக்காப்புல. அதாவது பிளாக் பாண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இப்போ அவரே மீடியாவில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவருக்கு இப்போ பயமாக இருக்கும், ஐயோ ஒழுங்காக சுற்றிட்டு இருந்தோம், நம்ம பாட்டு நம்ம வேலையை உண்டு நம்ம உதவி உண்டுன்ட்டு, இப்போ நம்ம வீடியோ வேலை லைட் வந்துருச்சு, இப்போ இவ்வளோ பண்ணியிருக்கோமா. அதே மாதிரி அவங்க உதவி பண்ணுறவர்களுக்குலாம் நீங்கள் பார்த்தீங்களா, வீடியோ எடுத்தாலும் மாஸ்க் போட்டு விட்டு ஏதோ பண்ணிட்டு தான் கூப்பிட்டு வராங்க, பார்த்தீங்களா இல்லையா? பிளாக் பாண்டி இவங்களை பார்த்து கற்றுக்கோங்கடா அப்படின்ற மாதிரி பாலாக்கு நம்ம சொல்லணும் போல தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பாலா சொல்கிறாரு, ட்ரஸ்ட் என்ன கொடுத்தா நீ ஓ பணத்தில் போடுறேன், ட்ரஸ்ட்டை நான் நம்ப மாட்டேன்ற, எப்படி நீ நம்ப மாட்டே? இப்போ என்கிட்ட காசு இல்லை, ட்ரஸ்ட்டு கொடுக்குறான் 10,000 நான் எடுத்து கொடுக்குறேன், இதில் எதுக்கு ஏன் கௌரவ குறைச்சல், அதுக்காக நீ ட்ரஸ்ட்டை பற்றி இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு எச்சரிச்சிருக்காப்புல பிளாக் பாண்டி. உண்மைதானங்க. ஏன்னா ட்ரஸ்ட்டில் எனக்கு தெரியாது இந்த விஷயம். இப்போ நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ட்ரஸ்ட்டு 15 ரூபா எடுத்துக்கலாமா, மீதி 95 ரூபாய்க்கு உதவி பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி, 85 ரூபாய்க்கு உதவி பண்ணால் போதுன்ற மாதிரி நம்ம பிளாக் பாண்டி சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில, சரியா? ஆனாலும் that is okay. ஏன்னா அவங்க எடுத்து போய் பண்ணுறாங்க, அது செலவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்குறப்ப அந்த 15 ரூபா ஓகே தான். அது வந்து சில பேர் மொத்தமாக ஆட்டையை போட்டு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு ட்ரஸ்ட்டை வந்து நீங்கள் சொல்லாதீங்க, நானும் மறைமுகமாக சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிங்க. ஆனால் அந்த உட்ஸ் மண்டையா இருக்கான்ல, பின்னாடியே கேமரா எடுத்துகிட்டு போய், ஓ பிளாக் பண்ணி ஒருத்தர் இருக்கானா, இவன் வேறு உதவி பண்ணுறானா, அப்போ இவனையும் பிடிச்சி நம்ம பாலா மாதிரி ஏன் ட்ரெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவனும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வலை வீச போயிடுறான். பிளாக் பண்ணி தப்பிச்சு ஓடிடியா அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா மறைமுகமாக பண்ணிகிட்டு இருக்க, வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேமரா திருப்பா திருப்பா திருப்பிட்டாயா அப்படின்ற மாதிரி பிளாக் பாண்டியோடைய நிலைமை ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியும். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பாலாவுடைய மேட்ருக்கு வருவோம். பாலா சவால் விட்டாச்சு. உமாவதி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமாவதி வெயிட்டான ஆதாரம் வச்சுட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பாலா போத போட்டோம், அந்த விஜயெல்லாம் முடியட்டும், விஜய் இந்த சனிக்கிழமை பேசியிருக்காப்புல, ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டு திங்கக்கிழமைலேருந்து நான் பற்ற வைக்கிறேன் பிரியாணியை அடுப்பு அப்படின்றாரு. அப்போ பாலா இன்னும் பேசலைன்னா உமாவதி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கணைகளை எடுத்து அடிச்சு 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 பாலா ட்ரௌசர் உருவி விட்டுவார் போல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாலா சீக்கிரம்பா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தான். பாலா ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, உதவி நான் எந்த கொம்பை வந்து நிப்பாட்டினாலும் நிப்பாட்ட மாட்டேன்டா, நான் என்ன காசை செய்கிறேன், அந்த திமிரு எனக்கு இருக்குது அப்படின்றாரு. ரொம்ப சந்தோஷம் பாலா. பட் மக்கள் கேட்ட அந்த கேள்வி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி சைலாமா அடுத்து எடுத்துக்கிட்டா கூட என் பையன் நல்ல பையன், பாலா மாதிரி ஒரு பையன் இல்லை, அதெல்லாம் ஓகேம்மா, பையன் இல்லை, பாலா மாதிரி ஹெல்ப் பண்ணுற ஆள் இல்லை, பாலா மாதிரி ஒரு உலகத்திலே ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் அந்த 2.50 அப்படின்ற மாதிரி கேட்பார்ல வடிவேலு படத்துல, அந்த 2.50 அப்படின்ற மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் அப்படின்ற பற்றி ஏதாவது பேசுங்கன்னு பார்த்தா எவனும் வாய திறக்க மாட்டீங்க. சப்போர்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் அழுகுறாருன்றீங்க, அவர் 3 நாள் சாப்பிடலங்கிறீங்க, 4 நாள் துணி துவைக்கல, 4 நாள் நகை வெட்டல, 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா தச்ச தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கார், அவர் கண்ணில் அழுகை தான் வச்சுட்டு இருந்தார், ஜலம் வச்சுன்றார் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க தவிர மற்றபடி என்ன நடந்துச்சு, அவன் என்னடா அதுக்கு சொல்கிறான் பதில், அதுக்கே எவனா பதில் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதாவது சண்டை வாங்கடா அப்படின்ற மாதிரி கவுண்டமணி ஒரு படத்தில் கல்லை வச்சு சண்டை கூடுவார்ல அந்த மாதிரி வந்து கூப்பிடுறோம். ஆனால் ஒரு வேளை வரமாட்டான். மற்றபடி நல்லவன் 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 அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டும்தான் வாசிக்கிறாங்களே தவிர அவனை பற்றி எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, இது ஃபுல்லாகவே அந்த விஜய் டிவி குரூப் வந்து சதி கும்பல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெளியிட்டு இருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ ஆதவன் ஒருத்தர் பேசுகிறாருல, இந்த கேபிஐயில் முதல் இருந்து அதுக்கடுத்து காமெடி ஜங்ஷன் மதுரை முத்து கூட ஷோ பண்ணி இப்போ 11 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி விஜய் டிவிக்கு வந்து திருப்பி பயங்கரமான ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்ஜே, சரியா? அப்புறம் அந்த தொடர்ச்சியாக அந்த பேச சொல்லி டைலாக்லாம் பேச சொல்லிட்டுலாம் சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு அதெல்லாம் பார்த்துருக்கேன், சரியா? அவர் வந்து இப்போ பாலா போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. அதாவது எப்படின்னா அவர் சேனலில் ஒரு 3, எவன் வீடியோ இன்டர்வியூ கேட்டாலும் அது ஒரு 3, ஆக மொத்தம் ஒரு 12 அப்படின்ற மாதிரி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 12 வீடியோ பாலாவை பற்றி பேசி வயிறு எரியறாருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே ஆதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலா மேலே இருக்கிறது வன்மமா இல்லை என்ன, இல்லை அவருக்கு பாலாவுடைய புகழ் வந்து ஏதாவது இருக்கா? பாலாயை கேட்டான் போல, அதை நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்கன்னா சம்பாதிச்சு போங்கண்ணே அப்படின்ட்டாரு போல. அதனால் இன்னும் காண்டாயி இன்னும் வெறி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். அவருடைய பேச்சை கேட்டு ஆதவன் வந்து இன்ஸ்பயர் ஆகி நீ என்னடா சொல்றது நான் சம்பாதிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி சும்மா நிமிஷத்துக்கு ஒன்று வந்துகிட்டே இருக்கு வீடியோ. இதில் சீமான் வேறு ஆதரவு கொடுத்தோடனே பாலாவுக்கு ரைட்டு, அப்போ உதயநிதிட்ட ஒன்று ஸ்டாலின்கிட்ட போகணும், இல்லை எடப்பாடிட்ட போகணும் ஆப்போசிட்டில், ஏன் டிஎம்கே என்டிகேல போகிறீங்க, அப்போ என்ன ஃபண்டு இது? அப்போ இன்னும் வந்து குடைச்சல் இருக்குது, ஒரு வேறு ஏதாவது ஃபண்டு கிண்டு இவங்களுக்கு இறங்குதா, பாலாவுடைய டீமே வந்து நெட்ஒர்க்கே பிடிக்கணும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கிள்ளி கிழங்கெடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பாலா மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது மக்களுக்கு நாளுக்கு நாள் விட குறைந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, இப்போ ஆதவனுக்கு வன்மம் இருக்கா இல்லையா அப்படின்னு பற்றி பார்க்கும்போது நமக்கு மனசார தோன்றது என்ன அப்படின்னா, அவரை பார்த்தா உண்மையை வெளிக்கொண்டு வருவது அப்படின்றது தான் சொல்கிறாரு. பட் இருந்தாலும் ஒரே செய்தியை இவ்வளோ சேனலில் ஒரு 12 சேனலில் போட்டு மக்களுக்கு அதை பரப்புரை பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது மேபி லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பொறாமையா அப்படின்னு சொல்லி கேட்பார்ல நம்ம வடிவேலை பார்த்து அர்ஜுன் ஒன்னே லைட்டாக அப்படிம்பார். அந்த மாதிரி ஆதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் கேட்குற கேள்வி நியாயம் தான், அதில் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது வந்து அவருடைய சேனலோ இல்லை ஒரு இதர் கேள்வி கேட்டால் போதும். இங்கேயும் அதே தம்ப்நெயில் அப்படியே திருப்பி மாற்றி போட்டு இன்னொரு சேனலில் அதே மாதிரி போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து வியூஸுக்காக இவங்க பண்ணுறது அப்படிங்கிறது தெரியுது. அதாவது அவனை போட்டு அடிங்க, கையை கழுவிட்டு அடிங்க அப்படின்ற மாதிரி, தயவு செஞ்சு பொறுமையாக அடிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா உமாபதி கூட அந்த அளவுக்கு வந்து போடல போல தெரியுது. ஆதவன் அதை வச்சு அப்படியே உறிஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது வன்மம் கொஞ்சம் இருக்குதோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பட் உண்மையை வெளியே கொண்டு தான் சரி, எவனா தான் சரிடா, நாங்கள் ஏற்றுக்கிறது தயாராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். KPY BALA அப்படின்ற மாதிரி வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, என்னடா கமான் கமான் கூப்பிடுறதுன்னு குதிரையா அப்படின்ற மாதிரி, சீக்கிரம் ஆதாரத்தை போடியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிக் பாஸ் 9 தமிழ் ப்ரொமோ வந்துருக்கு. திருவிழா ஆரம்பம்னு சொல்லி பேசியிருக்காரு விஜய் சேதுபதி. திருவிழா மாதிரியே இல்லை, எங்கேயோ அந்த இருண்டடிச்சு போன சீரியல் பல்ப் நாலு தொங்கி விட்டு ஏதோ பிக் பாஸ் ஒன்று வரப்போகுதுன்ற மாதிரி தான் தோணுது. மக்கள்கிட்ட பெரிய ஒரு இம்பாக்ட் இல்லை. மேபி கமல்ஹாசன் அவர்களை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.